சலங்கை ஒளி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூமியை பார்க்குறதுக்காக ககன் வந்து யாருக்கும் தெரியாமல் அவங்க ரூமுக்கு வரவும் உடனே வந்து பூமி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து பூமி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன இந்த நேரத்தில் வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ ககன் வந்து உன்னை பார்த்து ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே உடனே பூமி வந்து நினைக்கிறாங்க, அவர் நம்மளை விரும்ப போகிறேன்னு சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலோடு இருந்துட்டு இருக்கும்போது அப்போ ககனும் வந்து உன்னை விரும்புறதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்காக வராங்க. ஆனாலும் அதை சொல்லாமல் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, ஹாஸ்பிட்டலில் உங்கள் பொருள்லாம் இருந்ததுல அந்த பொருளை கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்து அப்படின்னு சொல்லவும், இதுக்காக மட்டும்தான் வந்தீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லை உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படிங்கும்போது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி வந்து ரொம்பவே ஆவலோடு கேட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது நம்மளை விரும்புகிறேன்னு அவர் சொல்லிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் ககன் வந்து சொல்கிறாங்க, நான் நாளைக்கு சொல்கிறேன், அதுவும் வந்து கோயிலை வச்சு சொல்லுதேன், அதனால நீ நாளைக்கு இந்த கோயிலுக்கு வந்துருவியான்னு சொல்லி கேட்கும்போது உடனே பூமியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க அங்கேருந்து கிளம்பி போகவும் அடுத்த நாள் ஆனதுமே பூமி வந்து அதை பற்றியே நினச்சிட்டு இருக்கிறாங்க. அவர் கோயிலில் வச்சு என்ன சொல்ல போகிறாரு ககன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நினச்சிட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தோம்னா செலினை தான் காட்டுறாங்க. செலின் வந்து நான் வந்து அதாவது பூமியை விரும்புறதை எப்படியாவது இன்னைக்கு தெரியப்படுத்துன்னு சொல்லிக்கிட்டு பூமிக்காக காஃபி கொண்டுட்டு போய் வைக்கிறாங்க. அப்போ அந்த காஃபியை குடிச்சிடணும் அப்படின்னு சொல்லும்போது நான் குடிச்சிருந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து நினைக்கிறாங்க, எப்படியாவது வந்து அவள் காஃபி குடிக்கிறதுக்காக போவா, அப்போ அந்த காஃபி கப்பில் வந்து அவள் படத்தையும் என் படத்தையும் போட்டு I love யூன்னு சொல்லி நான் எழுதி வச்சிருக்கிறேன், அதை அவள் பார்த்துட்டான்னா நான் அவளை விரும்புறதை அவள் தெரிஞ்சுக்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பூமி பார்த்தோம்னா அந்த காஃபியை ஊற்றி குடிக்கும் போது அப்போ அதில் ஃபோட்டோ வருது. ஆனால் பூமி வந்து பார்த்தோம்னா ககனையே நினச்சிட்டு இருக்கனால அதை அவங்க கவனிக்காமே விட்டுருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா பூமி கோயிலுக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா ககன் வந்து அவங்களும் கிளம்பிட்டு இருக்கவும் அப்போ சாரதா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பூமி நீ எங்கே கிளம்புற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே வந்து பூமி சொல்கிறாங்க, நான் கோயிலுக்கு போகிறோமா அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து ககனோட தங்கச்சி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவன் வந்து எங்கே தெரியுமா போகிறான், பூமியை பார்க்கறதுக்காக தான் போகிறான் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே உடனே சாரதாவும் கேட்க ஆரம்பிச்சிருந்தாங்க, என்ன அவ சொல்றதெல்லாம் உண்மையா, பூமியை பார்க்கறது தான் போறி அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அவங்களும் எதை எதை சொல்லி சமாளிச்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க பீரோவை திறக்கிறாங்க. திறக்கும் போது பூமியோட சில ட்ரெஸ் எல்லாம் வந்து அதில் இருக்கவும் உடனே வந்து அதை எடுத்து பார்த்துட்டு அவங்க வந்து அங்கே இருந்த நினைவுகள்லாம் வந்து அவங்க நினச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ககன் அடுத்ததான் நம்ம கோயிலுக்கு கிளம்பலாம், கோயிலுக்கு போயிட்டு இன்னைக்கு எப்படியாவது வந்து நம்மளுடைய விருப்பத்தை பூமிக்கிட்ட சொல்லிடணும் அப்படின்ட்டு அவங்களும் நினைக்கிறாங்க. அதே போல் பார்த்தோம்னா சாரதா அங்கே வராங்க. அப்போ சாரதா வந்து சொல்கிறாங்க, எங்கள் பாரு பூமி, நீ வந்து உன்னுடைய விருப்பத்தை நீ அவகிட்ட சொல்லு அப்படிங்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க ககன் வந்து அடுத்ததாக கோயிலுக்கு கிளம்புறாங்க. இங்கே பார்க்கும்போது அதே மாதிரிக்கு பூமியை கோயிலுக்கு கிளம்புறாங்க இருக்கவும் அப்போ வந்து அங்கே அபூர்வா தான் காட்டுறாங்க. எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே கோயிலுக்கு தான் போகிற அப்படிங்கிறாங்க.
ஆமா என்ன திடீர்னு கோயிலுக்கு போற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இது கூட செய்யணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்க பாரு நான் சொல்றதை கேளு, நீ தான் வந்து அவருடைய பொண்ணுன்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்காக டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துட்டா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், உடனே வந்து அவங்க பூமி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ அதுக்கெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது அப்படிங்கும்போது, ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்கிற, நான் சொல்றதை கேளு, அந்த மாதிரிக்கு டெஸ்ட் எடுத்துட்டேன்னா அவருடைய பொண்ணு நீ தான் சொல்லிட்டு நிரூபிச்சிடலாம் அப்படிங்கும்போது, இங்க பாருங்க அவர் ரொம்ப கோடீஸ்வரர், அவர் நினைச்சா எதனாலும் மாத்தலாம், அதனால எனக்கு இப்போ அது வந்து அவசியம் கிடையாது, அது தெரியும் போது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லவும், இப்படி சொன்னதுமே அபூர்வாவுக்கு ரொம்பவே வந்து எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து என்ன ஒரு திட்டம் போட்டாக்கி, ஆனா அவ வந்து அதை வந்து முறியடிக்கிற மாதிரிக்கு ஒரு பதில சொல்லியிருந்தாள் அப்படின்னு சொல்லி நினைக்கவும், அடுத்ததா பார்த்தோம்னா வந்து அவங்க பூமி கோயிலுக்கு வரவும் ககனா அங்கே வந்திருந்தாங்க. வந்ததுமே எனக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லை இப்பதான் வந்து அப்படின்னு சொல்றாங்க. சரி எதுக்காக என்னங்க வர சொன்னீங்க அப்படின்னு பூமி வந்து கேட்டுட்டு இருக்கவும், அப்ப ககன் வந்து தன்னுடைய விருப்பத்தை சொல்றதுக்காக வராங்க. அப்போ வந்து பூமி வந்து எப்படியாவது இன்னைக்காவது சொல்லிட மாட்டாரா அப்படின்னு எதிர்பார்ப்போடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ககன் வந்து பூமி கிட்ட தன்னுடைய விருப்பத்தை சொல்லுவாங்களா, அடுத்ததான் அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.